ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டின ராஜராஜ சோழன் அவர்களோட மகனான ராஜேந்திர சோழன் அவர்களால் கட்டப்பட்ட gangai konda cholapuram பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஜெயங்கொண்டம் கிட்ட தாங்க இருக்குது. கும்பகோணத்துலேருந்து ஒரு முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. நம்ம சிதம்பரம் சைட்லேருந்து வரோம் அப்படின்னாக்கா சிதம்பரத்துலேருந்து ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இருக்குங்க. நம்ம கும்பகோணம் பஸ்ஸில் வரோம் அப்படின்னாக்கா மெயின் ரோட்லேயே நிறுத்திடுவாங்க. அங்கேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி தாங்க இருக்கும். இதே ஜெயங்கொண்டம் பஸ்ஸில் ஏறுறோம் அப்படின்னாக்கா கோயில் கிட்டக்கே வந்து நிறுத்திடுவாங்க. நாங்கள் பைக்கில் தான் போயிருந்தோம். அதனால் பஸ்ஸோட டிக்கெட் ப்ரைஸ்லாம் எவ்வளோன்னு அந்தளவுக்கு டீட்டெயிலாக தெரியலைங்க. நம்ம கோயில் உள்ளே வரப்போவே செம பாசிட்டிவான வைப்பு கிடைக்குங்க. நடுவில் நந்தி சிலை, ரெண்டு பக்கமும் வந்து அழகான புல்தரைகள், அப்படியே கோபுரத்தை பார்க்குறோம் அப்படின்னாக்கா செம பிரம்மாண்டமாக இருக்குங்க. அப்படியே சோழ தேசத்துக்குள்ளே நம்ம வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த டைலாக் எல்லாமே மைண்டில் வந்து ஓடும் பாருங்களேன். நம்ம கோயில் உள்ளே வந்ததுமே நம்ம மனசு வந்து ஆட்டோமேட்டிக்காக பல வருஷத்துக்கு பின்னாடி போயிடுங்க. அந்த காலத்தில் எப்படி இருந்திருப்பாங்க, இந்த சிலைகள்லாம் எப்படி வடிவமைச்சிருப்பாங்க, இதை எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்ற பல எண்ணங்கள் நமக்குள்ளே ஓடும். இந்த கோயிலில் வந்து எங்கேயுமே பெயிண்ட் எதுவுமே அடிக்காமல் நேச்சுரலாக கல் என்ன கலர் இருக்கோ அந்த கல்லில் செதுக்கின சிற்பத்தோட அப்படியே தாங்க வச்சுருக்காங்க. தஞ்சாவூர் பெரிய கோயிலும் இந்த கங்கை கொண்ட சோழபுரமும் ஏறக்குறைய ஒரே மாதிரியான அமைப்பில் தாங்க இருக்குமே. கோட்டைகளில் இருக்கிற மாதிரியே அகழிகள்லாம் வச்சு தாங்க கட்டியிருக்காங்க. பாதுகாப்புக்காக மிகப்பெரிய மதில் சுவர்களுமே வச்சுருக்காங்க. அகழிகள் அதை எல்லாமே வந்து ரொம்ப பெருசாலாம் தெரியலைங்க. காலப்போக்கில் வந்து அதை மறைஞ்சி இருக்குது. ஆனால் மதில் சுவர் பக்கத்தில் இருக்க கொஞ்சம் சின்னதாக ஒரு வாய்க்கால் மாதிரியான வடிவமைப்பு மட்டும் தாங்க நமக்கு தெரியுது. எல்லா கோயிலை போலையும் இந்த கோயில்லையும் விநாயகர், முருகன், அம்மன் சன்னதி எல்லாமே இருந்தது. அம்மன் சன்னதியில் திருவிழா போல இருக்குது, ஆடி மாதம் அப்படின்றதுனால அங்கே ஷெட்டெல்லாம் கட்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கோயிலை சுற்றி இருக்கிற பல இடங்களில் வந்து கம்ப்ளீட்டாக முடிக்காமல் பாதியிலே நிறுத்தப்பட்ட மாதிரி தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய உடைந்த சிலைகள் அது எல்லாமே நம்மளால் பார்க்க முடியுங்க. அதுக்கு அடுத்ததாக சிங்கம் மாதிரி அமைப்பில் இருக்கிற இந்த நுழைவாயில் உள்ளே போனோம்னாக்கா கிணறுக்குள்ளே போக முடியும். அது இப்போதைக்கு க்ளோஸில் தான் இருக்குது. முன்னொரு காலத்தில் வந்து அதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்குது. எப்படி தான் வந்து இவ்வளோ பெரிய பில்டிங்லாம் ரொம்ப ஈஸியாக கட்டியிருக்காங்கன்னு தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு வீடு கட்டுறதுக்கே அவ்வளோ பெரிய பெரும்பாடாக இருக்குது. ஒரு சிலர்லாம் வந்து ஏமாற்றிட்டு காசெல்லாம் ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. நம்ம வீடும் அப்படி தான் ரெண்டு வருஷமாக ஏமாற்றின்னு இருக்காங்க, எப்போ முடியும்னு தெரியல. பட் இதெல்லாம் வந்து பார்க்குறப்போ எப்படி அவங்களோட மேனேஜ்மெண்ட் ஸ்கில் இருந்திருக்கும் அப்படின்றதெல்லாம் நினைக்கிறப்பவே ரொம்ப ஆச்சரியமாக தாங்க இருக்குது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டெக்னாலஜியுமே இருக்காது. அது டெக்னாலஜி எதுவும் இல்லாத போதே வந்து காலம் தாண்டி அழியாமல் இத்தனை வருஷமாக இருக்குதுங்க. இந்த மாதிரி பழமையான புகழ்பெற்ற கோயில்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறப்பவே ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க. வெளியூரில் இருக்க கோயிலை நம்மளால் அவ்வளோ போய் பார்க்க முடியாது. ஆனால் நம்ம ஊரில் இருக்கிற கோயிலை கண்டிப்பாக நம்ம போய் பார்க்கணுங்க. பார்த்தோன்னாக்கா நம்மளோட பெருமைகளை என்னென்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியுங்க. வாங்க இந்த கோயிலோட வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயில் ஏன் கட்டினாங்க, இந்த கோயிலுக்கு ஏன் இந்த பெயர் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம்.
கங்கையிலேருந்து புனித நீரை எடுத்துகிட்டு வரத்துக்காக தன்னோட படைகளை வடநாடுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ போகிற வழியில் பல எதிரிகளை தோற்கடித்து வெற்றியோட தமிழ்நாடுக்கு திரும்பி வராங்க. அந்த வெற்றியோட நினைவு சின்னம் தான் இந்த gangai konda cholapuram. இதனால் அவருக்கு கங்கையை கொண்ட சோழன் மற்றும் கங்கையை வென்றவன் அப்படின்ற புனைப்பெயர்களால் அந்த மன்னன் அழைக்கப்பட்டார். இந்த gangai konda cholapuram தான் சோழ பேரரசோட தலைநகரமாகவும் இருந்திருக்குங்க. இந்த கோயில் கிபி ஆயிரத்தி முப்பத்தி ஆறில் கட்டப்பட்டதாக கல்வெட்டுகள்லாம் சொல்லுதுங்க. இந்த கோயிலோட உயரம் ஐ ஐம்பத்தைந்து மீட்டரும், கருவறையில் இருக்க சிவனோட சிவ சிலை அடி வந்து பதிமூணு அடி உயரத்துலையும் இருக்குதுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸை நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். மனசுக்கு ரொம்ப அமைதியான ஒரு இடமா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.